வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து நான் வந்து கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. நான் வந்து வேண்டிக்கிட்டேன், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பச்சரிசியை ஊற வச்சு நான் வீட்லேயே மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்து ஒரு ஃபோர் கப்ஸ் எடுத்துக்க போகிறேன். இதில் இதில் வந்து ஃபோர் கப்ஸ் எடுத்தோம்னா இதில் வந்து ஒரு த்ரீ கப்ஸ் வந்து வெல்லம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். நான் வந்து ஃபோர் கப்ஸ் எடுத்துட்டேன். இதில் வந்து த்ரீ கப்ஸ் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டூ த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் இது வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வறுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஃபோர் கப்பு ரைஸ் ஃப்ளாருக்கு நான் வந்து ஒரு த்ரீ கப்ஸ் விடலாம். அப்புறம் வேணுன்னா சேர்த்துக்கலாம் மாவு போட்டு கிளறும்போது. இதை வந்து வடிகட்டிக்கலாம். கல் இருந்தால் வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். நம்ம வந்து மாவில் விட்டு கலந்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாம் வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். கல் மண் இருந்தால் அடியில் நின்றும். மாவில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். வானலியில் ஒரு ஒரு ஸ்பூன் கீ விட்டுக்கோங்க. இந்த தேங்காவை இதில் வதக்கி சேர்த்துக்கலாம். வேண்டாம் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம் தேங்காவை. இல்லை தேங்காவை நம்ம வந்து கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பல்லு பல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ நம்ம வந்து இதில் விட்டு விட்டு கலந்துக்கலாம். பார்த்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஏலக்காவை சேர்த்துக்கோங்க, தேங்காவும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கொஞ்சம் ஆறின பிறகு நாம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொழுக்கட்டையே பிடிச்சி வைப்போம். கொஞ்சம் ஆறணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மாவெல்லாம் தெரியக்கூடாது. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தவுடனே நம்ம வந்து கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக வெந்துடும். இதே மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். கொஞ்சம் மோதகம் மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். பூர்ணம் வைக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம அப்படியே பிடிச்சி வச்சிடலாம். பாத்திரத்தில் வச்சுட்டு நான் துணி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அந்த தட்டில் ஆயில் தடவி கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் வேகிறதுக்கு. சூப்பராக வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். இதை வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வெந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. வெந்தோம்னா ஷைனிங்காக மாறும். அப்புறம் வந்து சுண்டல் செஞ்சுருக்கேன். இதையும் நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவோம். கருப்பு கொண்டக்கடலை போட்டு சுண்டல் செஞ்சுருக்கேன். இதுவும் நம்ம வந்து கோயிலுக்கு கொண்டு செல்வோம். ஃப்ரெண்ட்ஸ், சங்கடஹர சதுர்த்தி பற்றி நான் வந்து வீடியோ பண்ணியிருக்கேன், நாளைக்கு வரும். நேரம் கிடச்சா பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.